சார், இப்போ வந்து பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஏதாவது கனவு கண்டிருப்பாருங்க. அந்த கனவுல வந்து யாராவது தட்டி எழுப்புனா சரியாயிடும். பாஜக வந்து நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே கைப்பற்றி இதுவரை indian சரித்திரத்திலே இல்லாத ஒரு வெற்றியை பெறக்கூடிய கட்சியாக ஆட்சியில் அமரப்போகின்ற கட்சி. ஆகவே தலையில்லாத ஒரு கூட்டணி அமைத்து யார் பிரதம வேட்பாளர் என்று தெரியாமலே வாக்கு சேகரிக்கக்கூடிய ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாஜகவை பற்றி விமர்சிப்பதற்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. நாங்கள் பெருமையாக எங்கள் எங்கள் பிரதமர் வேட்பாளர் யார் என்று மார்த்தட்டி கொண்டு கேட்டு தெரு தெருவாக சுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா நீங்க யாருக்காக ஓட்டு கேட்கறீங்கன்னு தெரியல. நீங்க வந்து ஐயா வைகோவை பிரதமராக்க போறீங்களா, இல்ல அண்ணன் திருமாவளவனை பிரதமராக்க போறீங்களா, யாரை பிரதமராக்க போறீங்கன்னு தெரியல, யாருக்காக வாக்கு சேகரிக்கீங்கன்னே தெரியல. நிச்சயமாக நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் இரண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதில் கிடைத்ததை விட மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறது.
சார், வந்து மோடி, அமித்ஷா இவங்க எத்தனை பேர், இவங்க வந்து எத்தனை முறை தமிழகத்திற்கு வந்தாலும் எந்த மாற்றமும் தமிழகத்தில் ஏற்படாது, பாஜக கால் ஊன்றாது, நிலைத்து நிற்காது அப்படின்னு உங்களுடைய எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பதிலடி என்னவா?
ஒரு காலத்துல வந்து BJP யே தமிழ்நாட்டுல இல்ல, BJP எல்லாம் நாங்க பொருட்டாவே மதிக்க மாட்டோம் என்று சொன்ன கட்சிகளுக்கு இன்றைக்கு BJP இல்லாம அரசியலே இல்லை என்கிற நிலைமை வந்துருச்சு. இவங்க இன்னைக்கு அரசியல் களத்துல இருக்காங்கன்னு காட்டணும்னா BJP விமர்சனம் செய்துதான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இருக்கக்கூடிய கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாமே. சோ முழுக்க முழுக்க இன்னைக்கு BJP யை சுத்தி தான் அவங்களோட அரசியல் என்பது இருந்து கொண்டு வருகிறது. பாஜக ஒரு அசுர வளர்ச்சியை தமிழகத்தில் பெற்றுள்ளதை திமுகவின் அமைச்சர்களே பேசும்போது ஸ்டேஜ்ல BJP பேய் மாதிரி வளருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அசுர வளர்ச்சியை பாஜக தமிழகத்தில் பெற்றுள்ளது. அந்த அசுர வளர்ச்சி என்பது ஓட்டு எண்ணிக்கையாக மாறி இந்த முறை நாடாளுமன்ற கட்டடத்தில் தமிழகத்திலிருந்து பாஜகவின் உறுப்பினர்கள் அலங்கரிப்பார்கள் என்று நம்புகிறோம். வில்லிவாக்கம் பகுதியை சார்ந்த மருது என்கின்ற மிக துடிப்பான ஒரு இளைஞர், அவரை வந்து தேவையில்லாம ஒரு ஹராஸ்மெண்ட், ராத்திரி ஒன்றரை மணிக்கு ராத்திரி வீட்டுல போயிட்டு போலீஸ் நிக்கிறது, ஒன்றரை மணிக்கு வீட்டுக்குள்ள போயிட்டு லேடிஸ் இருக்கும்போது வீட்டை சர்ச் பண்றது. அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள், இரண்டு வயதுல ஒரு குழந்தை, ஆறு வயதுல ஒரு குழந்தை. ஒன்றரை மணிக்கு வீட்டுல போயிட்டு ஒரு ஃபேக் டாக்குமெண்ட் இருக்குன்னு சொல்லி எத்தனையோ குற்றங்கள், அதாவது கோடி கோடியா உலகம் முழுவதும் போதைப் பொருள் கடத்தினவங்க எல்லாம் விட்டுட்டாங்க. அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து தமிழ்நாடு போலீஸ் லாஸ்ட் கைது பண்ணல, டெல்லியில என்சிபி வந்து கைது பண்ணாங்க, விட்டுட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல, அதுவும் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்த பிறகு, அவர் மீது தவறே இல்லாத பொழுதும் கூட ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்த பிறகும் கூட இரவு ஒரு மணி ஒன்றரை மணின்னு தினம்தோறும் தினம்தோறும் நான்கு நாட்களுக்கு தொடர்ச்சியாக பெண்கள் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள அத்துமீறி காவல்துறை பொருந்து சர்ச் சர்ச் என்கின்ற பேரிலே அவர்களை கொடுமைப்படுத்திய சம்பவம் கூட நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரி இவர் மட்டும் இல்ல, பல இடங்களிலே பல பாஜகவை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல வந்து தேடப்படுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு போக்கு வந்து ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு வந்து அடித்தளமாக அமையாது. ஒரு நல்ல டெமோக்ரஸிக்கு வந்து இது சரியில்லை. காவல்துறை என்கின்ற இயக்கம் வந்து ரொம்ப நேர்மையா கட்டுப்பாடா அனைவருக்குமான இயக்கமாக இருக்க வேண்டும் தவிர ஒரு கட்சி சார்ந்து இருப்பது ஏற்புடையது கிடையாது.